திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பொதுமக்களுடைய அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பேன் என்று மீட்டெடுக்க இந்த பாராளுமன்ற பொதுமக்களினுடைய சார்பாக எனது குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும்.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை வணங்கி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பொதுமக்களுடைய அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுப்பேன் என்றும், பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, அந்தியூர் போன்ற பகுதியில் அதிக விவசாயம் நிறைந்த பகுதியில் அவர்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். மற்றும் திருப்பூரில் உள்ள பின்னலாடை நிறுவனங்கள் தொழில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த தொழிலை மீட்டெடுக்க இந்த பாராளுமன்ற பொதுமக்களினுடைய சார்பாக எனது குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு, நமது திருப்பூர் நமது நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சிறுபான்மை சகோதரர்களுக்கு என்னைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் நானும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனா ஒரு பக்கம் மத்தியில் ஆளும் கட்சி, ஒரு பக்கம் மாநிலத்தில் ஆளும் கட்சி போட்டிடுறாங்க. அவங்களை எதிர்த்து உங்களோட பிரச்சாரம் எப்படி இருக்கும்?
அங்க கீழே விடு, அங்க விடு, போலாம். ஏய், அங்க விடு, போலாம்.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வலுவான எதிர்க்கட்சியாக நாம் இருக்கிறோம். 8 முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து ஆட்சி நடத்தி இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு அந்த அச்சமே தேவையில்லை. நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.